அவகேடா பழத்தில் மற்ற எந்த பழங்களிலும் இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட விட்டமின்களையும் மினரல்களையும் கொண்டிருக்கிறது. பொதுவாக வெண்ணெய் பழம் என்று சொல்லப்படுகிற இந்த அவகோடா சுவையில் வெண்ணெய் சாப்பிடுவது போல ஸ்மூத்தாக இருக்கும். எடை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்துக்காக டயட்டில் இருப்பவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் எல்லோரும் கட்டாயம் சாப்பிட வேண்டிய பழங்களில் இந்த பழம் ஒரு முக்கியமான பழம். தினமும் அவகேடா எடுத்துக்கொள்ளலாமா என்று நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் தாராளமாக தினமும் ஒரு அவகேடாவை சாப்பிடலாம். ஒரு அவகேடாவை சாப்பிடும்போது கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட விட்டமின்கள் அதில் இருக்கின்றன. மினரல்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த பழங்களில் ஒன்று இந்த avocado. Vitamin C, vitamin K, vitamin E, vitamin B6, potassium, folate போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கின்றன. இந்த அவகேடாவை சாப்பிடுவதால் நம்ம உடலில் என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் இருக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்த்ரைட்டிஸ் வந்து கஷ்டப்படுபவர்கள் இந்த பழங்களை தின்றால் அவர்களின் மூட்டு வலி மறைந்துவிடும். வயோதிகத்தால் ஏற்படும் மூட்டு வலி எலும்பு தேய்மானத்தால் தோன்றக்கூடியது. இந்த பழம் தின்றால் மூட்டு பகுதிகளில் எலும்பு தேய்மானம் ஏற்படாது. எண்ணெய் சத்து மிகுந்த இப்பழத்தின் சதை பகுதி விட்டமின், புரதம் மற்றும் தாது உப்புக்கள் நிறைந்தது. வறண்ட சருமத்தினருக்கு இப்பழம் ஒரு வரப்பிரசாதம். எண்ணெய் சத்து மிகுந்த இப்பழம் அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. சிறுநீரகத்தில் ஏற்படும் கற்கள் மற்றும் சிறுநீர் பை பிரச்சனைகளை தீர்க்க இந்த பழத்தை நாம் சாப்பிடலாம். இது சிறுநீரை அதிக அளவில் உற்பத்தி செய்து சிறுநீர் பாதையில் உள்ள கற்களின் அடைப்பை நீக்குகிறது. உடலில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகின்றது. செரிமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது. கெட்ட கொழுப்பை குறைப்பதால் நமது உடல் நலம் மற்றும் உடல் பருமன் ஏற்படுவதை தடுக்கிறது. இதில் பொட்டாசிய சத்துக்கள் அதிகம் இருப்பதால் இரத்த அழுத்த பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு மிக சிறந்ததாகும். மேலும் இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கெட்ட கொழுப்புகளை குறைத்து நல்ல கொழுப்புகளின் அளவை அதிகரிக்கும். இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. நார்ச்சத்து நிறைந்திருப்பதால் உடல் எடை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. புற்றுநோய் போன்ற கொடிய நோய் தாக்குகிறவர்களுக்கு அவகோடா பழம் அதிகமாக எடுத்துக்கொண்டால் அது நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்கும். கண்களில் பார்வை திறன், புரை வளர்தல் ஆகியவற்றை கட்டுப்படுத்துகிறது. கர்ப்ப காலத்தில் பெண்கள் எடுத்துக்கொள்ளும் ஊட்டச்சத்துக்கள் அந்த சமயத்தில் அவர்கள் இயல்பு திறனை அதிகரிக்க செய்யும். வயிற்றிலுள்ள குழந்தைக்கும் இந்த ஊட்டச்சத்துக்கள் தாயின் வழியே சென்றடையும். அப்படி கர்ப்ப காலத்தை ஆரோக்கியமானதாக மாற்ற கர்ப்பிணி பெண்கள் அவகேடாவை பழத்தை சாப்பிடலாம். இது குழந்தையின் மூளை வளர்ச்சி அதிகரிப்பதோடு தாய்மார்களுக்கு பால் சுரப்பையும் அதிகரிக்க செய்கிறது. அவகேடா பழத்தில் potassium, folate, vitamin C, vitamin B6 ஆகியவை நிறைந்திருக்கின்றன. இவை குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதுங்க.